Hello friends, welcome to Thamizhan Raj. இப்போ நம்ம பார்க்க போகிறது தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடத்தில் இருக்கக்கூடிய சங்க காலத்தை பற்றின டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ அந்த சங்க காலத்தில் நமக்கு சேர சோழ பாண்டியர்கள், ஸோ அவங்களுடைய ஆட்சி காலம் எப்படி இருந்தது, அதில் இருந்த சில முக்கியமான மன்னர்கள் என்ன, அவங்க என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப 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 முக்கியமான ஒரு லெசனும் கூட இது. சரியா? ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க, சங்க காலம்னா பொதுவாக எந்த காலத்தை சொல்கிறோம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்காங்க. பொது ஆண்டுக்கு முந்தைய இறுதி 3 நூற்றாண்டுகளிலிருந்து நம்மளுடைய மேப்பில் இது வந்து நார்மல் அப்படின்னா இதுக்கு முன்னாடி 3 நூற்றாண்டுகள் இந்த காலகட்டமும், பொது ஆண்டிற்கு பின்னர் தொடங்கக்கூடிய 3 நூற்றாண்டுகள் வரையிலான காலம், இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு 300 வருஷம், இங்கிட்ட ஒரு 300 வருஷம், கிட்டத்தட்ட இந்த ஒரு 600 வருஷத்தை தான் நாம் வந்து சங்க காலம் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அதை தான் நம்ம வந்து மேக்சிமம் ஏற்றுக்கொண்ட ஒரு காலமும் கூட அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் தான் சில வரலாறுகள் தொடக்கம் இருந்ததுனால, அதாவது எழுத்துப்பூர்வமான சான்றுகள் இருக்கட்டும், கல்வெட்டுகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல நமக்கு சான்றுகள் கிடைச்சதுனால இந்த காலகட்டத்தை தொடக்க வரலாற்று காலம் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? என்ன சொல்கிறோம்? தொடக்க வரலாற்று காலம் அப்படின்னு சொல்கிறோம். சரி, மூவேந்தர்கள் அப்படின்னா யார் யாருன்னா சேர சோழ பாண்டியர்கள். இந்த மூவேந்தர்கள் கூட இன்னொரு நபர்களையும் எடுத்து சொல்லியிருப்பாங்க. எதில் அப்படின்னு பார்த்தோன்னா, இதுக்கு முன்னாடி பார்த்துருந்த இந்த அசோகர் கல்வெட்டில் மூவேந்தர்கள் கூட சேர்த்து சத்தியபுத்திரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபரை பற்றியும் சொல்லியிருப்பாங்க. அது அதிகமான மென்ஷன் பண்ணக்கூடிய ஒரு வார்த்தை தான் சொல்கிறாங்க. சரிங்களா? ஓகே, அதியமான் என்பது சங்க பாடல்களில் இடம்பெறக்கூடிய வேளிரை குறிப்பதாக உள்ளது. இது எந்த கல்வெட்டில் இருக்கு? அசோகர் கல்வெட்டில். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ கேள்விகள் கேட்க முடியும். இது ஒரு பாயிண்ட். சரிங்களா? இது ஒரு பாயிண்ட். ஸோ நம்ம வந்து ஒவ்வொரு லெசன்ஸ் பார்க்கும்போதும் எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் சொல்லிட்டு அந்த பாயிண்ட்ஸோட கவுண்ட்டையும் நம்ம சேர்த்து சொல்லுவோம். அதில் இப்போ நீங்கள் பார்க்க போகிறது ஃபர்ஸ்ட் ஒரு பாயிண்ட், சத்தியபுத்திரர் அப்படின்னு சொல்லக்கூடியது அதிகமான சொல்லக்கூடியது. சரி, ஓகே. இப்போ ஃபர்ஸ்ட் சோழர்களை பற்றி பார்க்கலாம். சோழர்கள் எந்த பகுதியை ஆட்சி செஞ்சவங்க அப்படின்னு நமக்கு தெரியும். பொன்னியின் செல்வன் படம் எல்லாருமே நம்ம பார்த்துருப்போம், கரெக்டு தானே? எஸ். அந்த சோழர்களில் முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு நான் இங்கே ஹைலைட் பண்ணியிருக்கேன். பொதுவாக எல்லாமே இம்பார்ட்டண்ட்டாக தான் இருக்குது. சோழர்கள், தென் சேரர்கள், தென் பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே நமக்கு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் தான் இருக்குது. சரிங்களா? ஸோ இதில் இருக்கக்கூடிய அத்தனையுமே நம்ம தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கூற்று அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல கொடுத்து கேட்கறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு சோழர் தமிழகத்தின் மத்திய மற்றும் வடபகுதிகள் தங்கள் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டிருந்தன. நமக்கு தெரியும். ஸோ நம்மளுடைய தமிழகம் அப்படி இப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த பகுதி பாண்டியர்கள் செஞ்ச பகுதி, இந்த பகுதி நமக்கு சேரர்கள் செஞ்ச பகுதி, இங்கே இருக்கக்கூடிய பகுதிகள் தான் நமக்கு வந்து பார்த்தோம்னா சோழர்கள் செஞ்ச பகுதி அப்படின்னு சொல்லுவோம். சோழர்கள், இது வந்து சேரர்கள், தென் தமிழகம் வந்து பாண்டியர்கள். ஸோ நமக்கு வந்து பார்த்துருப்போம், நமக்கு பொன்னியின் செல்வன் படம் பார்க்கும்போதே கொஞ்சம் கிளாரிட்டியும் கிடைச்சிருக்கும், கரெக்டு தானே? எஸ். அவர்களது ஆட்சியின் மையமாக இருந்த பகுதி காவிரி ஆற்றினுடைய கழிமுக பகுதி. ஸோ நமக்கு பாட்டெல்லாம் பாடியிருப்பாங்கல்ல, ஸோ பொன்னி நதி அந்த பாட்டெல்லாம் நமக்கு வந்து பாடியிருப்பாங்க. ஓகேங்களா? சரி, காவிரி ஆற்றினுடைய கழிமுக பகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே பின்னர் சோழ மண்டலம் என்று அழைக்கப்பட்டது. அவர்களினுடைய தலைநகரம் எந்த ஊர்? உறையூர். தலைநகரம் எந்த ஊர்? உறையூர். திருச்சிராப்பள்ளிக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஊர் தான். தற்போது திருச்சிராப்பள்ளிக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய உறையூர் அப்படின்னு சொல்லக்கூடிய பிளேஸ் தான் இந்த சோழர்களினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ். ஃபர்ஸ்ட் இது வந்து ரெண்டாவது பாயிண்ட். மேலும் புகார் அல்லது காவிரி பூம்பட்டினமானது முக்கிய துறைமுகம். இது வந்து மூணாவது பாயிண்ட். பாயிண்ட் நம்பர் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இவங்களுடைய தலைநகரம் எதுன்னு தெரிஞ்சிருக்கணும். தென் அது போக இவங்களினுடைய அந்த முக்கியமான துறைமுகம் ஊர் எதுன்னு தெரிஞ்சிருக்கணும். காவிரி பூம்பட்டினமானது முக்கிய துறைமுகமாகவும் அரச குடும்பத்தின் மாற்று வாழ்விடமாகவும் திகழ்ந்தது. அப்போ துறைமுகத்தை இவங்க வந்து சூஸ் பண்ணி அங்கேயே இவங்க வந்து இவங்களுக்கான கோட்டைகளை கட்டியும் வாழ்ந்திருக்காங்களாமா. தென் சோழர்களினுடைய சின்னம் புலி. சோழர்களுடைய சின்னம் புலி. ஸோ பொதுவாக இந்த சோழர், சேரர், பாண்டியர் இந்த மூணு பேருடைய சின்னத்தை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஸோ இந்த புத்தகத்தில் சின்னம் என்னன்னு மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு பின்னாடி ஒரு சின்ன ஒரு இதெல்லாம் இருக்குது, நம்ம பின்னாடி உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரிங்களா? சரி, இது வந்து ஒரு பாயிண்ட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ சின்னம் வந்து நாலாவது பாயிண்ட். ஆக்சுவலாக வந்து இங்கே நான் கொடுத்துருக்க ஹெட் குவார்ட்டர்ஸு, தென் அவங்களுடைய துறைமுகம், தென் சின்னம். இது ரெண்டாவது பாயிண்ட், மூணாவது பாயிண்ட், நாலாவது பாயிண்ட் கொடுத்துருக்கேன். பட் நீங்கள் சேரருக்கும் சேர்த்து பார்த்துக்கணும், பாண்டியருக்கும் சேர்த்து பார்த்துக்கணும். மூணுமே தனித்தனி பாயிண்ட்ஸ் தான் கிடையாது. சரிங்களா? ஸோ 2 3 4. ஒன்று என்னது ஹெட் குவார்ட்டர்ஸ், இன்னொன்று துறைமுகம், இன்னொன்று நமக்கு வந்து அவங்களுடைய சின்னம். தென் அதுக்கடுத்து வணிக நடவடிக்கைகள் குறித்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பட்டினப்பாலையில் குறிப்பிட்டுள்ளார். இது அஞ்சாவது பாயிண்ட், ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சோழர்களினுடைய வணிக நடவடிக்கையை பற்றி குறிப்பிட்டவர் யார் அப்படின்னு கேள்வி கேட்பாங்க, அல்லது எந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்பாங்க. சோழர்களை பற்றி பட்டினப்பாலையில சொல்லியிருக்காங்க. சொன்னது யாருன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார். தென் அதுக்கடுத்து பாருங்க, ரொம்ப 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 முக்கியமான பாயிண்ட்டு. இளஞ்சேட்சென்னியின் மகனான கரிகாலன் சங்ககால சோழ அரசர்களின் தலையாயவராக அறியப்படுகிறார். யாரினுடைய மகன்? இளஞ்சேட்சென்னியினுடைய மகன் தான் கரிகாலன். பட்டினப்பாலை அவருடைய ஆட்சியை பற்றி விரிவாக கூறுகிறது. யாரினுடைய ஆட்சியை? கரிகாலனுடைய ஆட்சியை பற்றி விரிவாக கூறக்கூடிய நூல் எந்த நூல்? பட்டினப்பாலை. இது வந்து ஆறாவது பாயிண்ட் வச்சுக்கோங்க. தென் அதுக்கடுத்து கரிகாலனினுடைய தலையாய போர் வெற்றி என்பது வெண்ணி போர்க்களத்தில் சேரரையும் பாண்டியரையும் அவர்களுக்கு உதவிய 11 வேளிர் குல தலைவர்களையும் வெற்றி கொண்டதாகும். ஸோ இந்த சோழனாக விளங்கிய இந்த கரிகாலன் யாரை வின் பண்ணியிருக்கான்? ஸோ மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய சேரரையும் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய பாண்டியர்களையும் இந்த சேரருக்கும் பாண்டியருக்கும் உதவிய மற்ற வேளிர்கள் 11 வேளிர் குல தலைவர்களையும் சேர்த்து வின் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போர் வெற்றியை பற்றியும் இந்த நூல் சொல்லுது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? சரி, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் இது. இது ஏழாவது பாயிண்ட். எப்படி கேட்பாங்க? ஸோ ஒன்று, இந்த பாண்டியரையும் சேரரையும் 11 வேளிர்குல தலைவரையும் வென்றவர் யார் அப்படின்னு கேள்வி கேட்க முடியும். சரிங்களா? கேட்டாங்கன்னா, இல்லைன்னா கூற்று அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப்ல மொத்தமாக கொடுத்துருவாங்க. சரிங்களா? சரி, ஓகே. தென் அடுத்த பாயிண்ட் பாருங்க.
காட்டை வெட்டி நாடாக்கியதற்கும், குளம் வெட்டி வளம் பெருக்கியதற்கும், காவிரியில் அணை கட்டி வாய்க்கால்கள் வெட்டி நீர்ப்பாசன வசதிகள் ஏற்படுத்தி கொடுத்ததன் மூலம் வேளாண்மையை வளரச் செய்தார். ரொம்ப ரொம்ப இதுவும் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். இது 8வது பாயிண்ட். சரிங்களா? இது எல்லாமே கூற்றுங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல கொடுத்து கேட்கறதுக்கு 90% மேலே சான்சஸ் இருக்கு. சரிங்களா? வளரச் செய்தார் என்பதற்காகவும் இவர் போற்றப்படுகிறார். ஸோ எவ்வளவு விஷயங்களுக்கு சிறப்புன்னு பாருங்க. ஒன்று முக்கியமான ஒரு போர், தென் அதுக்கடுத்து காட்டை வெட்டி நாடாக்கியிருக்காரு, குளம் வெட்டி வளம் பெருக்கியிருக்காரு, காவிரியில் அணை கட்டி வாய்க்கால் வெட்டி நீர்ப்பாசன வசதி ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு, வேளாண்மையை வளரச் செய்திருக்காரு, இவ்வளவு சிறப்பு வாய்ந்திருக்காரு. தென் அதுக்கடுத்து பெருநற்கிளி எனும் பெயருடைய மற்றொரு அரசன் வேத வேள்வியான ராஜசூய யாகத்தை நடத்தினார். ராசசூய யாகத்தை நடத்தியிருக்கார். யாருப்பா அப்படின்னு பார்த்தோம்னா பெருநற்கிளி அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு அரசன். சரிங்களா? ராஜசூய யாகத்தை நடத்தியிருக்கார். தென் அதுக்கடுத்து கரிகாலனினுடைய மறைவை தொடர்ந்து உறையூர் மற்றும் புகார் அரச குடும்பத்தினரிடையே வாரிசுரிமை தொடர்பான மோதல் ஏற்பட்டதன் காரணமாக சில பிளவுகள் ஏற்பட்டது. சரிங்களா? ஸோ நம்ம ரெண்டே ரெண்டு நபர்களை பற்றி பார்த்துருக்கோம். ஒன்று கரிகாலன், இன்னொன்று பெருநற்கிளி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பேர் கொண்ட அரசனை பார்த்துருக்கோம். சரிங்களா? பெருநற்கிளியை பார்த்தோம் அப்படின்னா ஒரு வேதம், ஸோ ராஜசூய யாகம் அப்படின்னு ஒன்று நடத்தியிருக்காரு. அது போக கரிகாலனை பற்றின பல விஷயங்கள். ஸோ இது வந்து நமக்கு 9வது பாயிண்ட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ சோழர்களில் நமக்கு இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இவ்வளோ தான். இது தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். தென் 10வது அடுத்து சேரர்கள் பற்றி. ஸோ மத்திய மற்றும் வடக்கு கேரள பகுதியையும் தமிழ்நாட்டின் கொங்கு பகுதியையும், லைக் இந்த கோயம்புத்தூர் சொல்லுவோம்ல அந்த பிளேசஸ் எல்லாமே கொங்கு பகுதியினையும் ஆட்சி செய்தன. வஞ்சி அவர்களினுடைய தலைநகரம். ஸோ மேலேயே பார்த்துட்டோம். அப்போ இது வந்து பாயிண்ட் நம்பரில் கவுண்ட் சேர்க்க வேண்டியதில்லை, தலைநகரம் முடிஞ்சு. தென் மேலே கடற்கரை துறைமுகங்களான முசிறியும் தொண்டியும் அவர்களது கட்டுப்பாட்டில் இருந்தது. இது அவங்களுடைய துறைமுகம். இது உனக்கு பாயிண்ட் கவுண்ட் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தென் அதுக்கடுத்து வஞ்சி இன்றைய தமிழகத்தின் கரூர் என்றும் அடையாளம் காணப்படுகிறது. உங்களுடைய ஆட்சியை பொதுவாக ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று நமக்கு இதான் சொல்லுவாங்க, இன்னொன்று அப்படி மாற்றி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடையாளம் காணப்படுகிறது. அதே சமயம் சில அறிஞர்கள் கேரளத்தில் உள்ள திருவஞ்சைக்களம் எனும் ஊரே வஞ்சி அப்படின்னு சொல்றாங்க. கரூர்ல இருக்கக்கூடிய ஊரா இருக்கலாம், இல்லாட்டி கேரளாவில் இருக்கக்கூடிய ஊரா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுமே ரெண்டாவது இருக்கலாம். இது ஒன்று இதாக சொல்கிறாங்க, இல்லாட்டி அதான் சொல்கிறாங்க. இதில் ரெண்டு ஏதோ ஒன்று இவங்க வந்து ஆட்சி செஞ்ச பகுதின்னு சொல்கிறாங்க. தென் சேர அரச குடும்பத்தின் இரு கிளைகள் இருந்ததெனவும் பொறையூர் என்னும் கிளையினர் தமிழ்நாட்டின் கரூர் நகரத்திலிருந்து ஆட்சி புரிந்தனர் எனவும் பல அறிஞர்கள் கூறுகின்றனர். சேரர்களே ரெண்டு கேட்டகரி. இங்கே நமக்கு எப்படி கரூரில் ஒன்று கேரளத்தில் ஒன்று சொல்கிறாங்க, அதவே ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. ஒரு குடும்பத்தினர் இங்கேயும் இன்னொரு குடும்பத்தினர் அங்கேயும், ரெண்டும் சேர்ந்த சேரர்கள் அப்படின்ற மாதிரி பிரித்து வச்சிருக்காங்க. ஓகேங்களா? இதுவும் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். 10வது பாயிண்ட்டு. தென் அதுக்கடுத்து கீழே பாருங்க, ரொம்ப முக்கியமான ஒன்று.
இதுவும் எக்ஸாமில் கேட்கக்கூடிய ஒன்று. இது 11வது பாயிண்ட். 8 சேர அரசர்கள் குறித்தும் அவர்கள் ஆண்ட பகுதிகள் அவர்களது சாதனைகள் குறித்தும் பதிற்று 10 பேசுகிறது. எந்த நூல்பா? மேல சோழர்கள் பத்தி என்ன பார்த்திருந்தோம்? பட்டினப்பாலை. சோழர்கள் பத்தி பட்டினப்பாலை, சேரர்கள் பத்தி பதிற்று 10. சரிங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட். தென் கரூர் நகருக்கு அருகே இருக்கக்கூடிய புகழூரில் உள்ள கல்வெட்டு 3 தலைமுறைகள் சேர்ந்த சேர அரசர்களை குறிப்பிடுகிறது. இதுவும் பாயிண்ட் 11வது 12வது பாயிண்ட். ஏன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல இப்படிப்பட்ட கேள்விகள்லாம் கேட்பாங்க. நீங்கள் ஓல்டு கொஸ்டின்ஸை எடுத்து பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? ஸோ கரூர் நகருக்கு அருகே இருக்கக்கூடிய புகழூரில் இருக்கக்கூடிய கல்வெட்டு எத்தனை வம்சத்தினர் 3 தலைமுறையான சேர அரசர்களை பற்றி சொல்லுது. தென் அதுக்கடுத்து முக்கியமான ஒன்று, அந்த சேர அரசர்களில் முக்கியமான ஒருவர் சேரல் இரும்பொறை தன் பெயரில் நாணயங்கள் வெளியிட்டுள்ளார். ஸோ ஃபஸ்ட்டு இது வந்து 13வது பாயிண்ட். சரிங்களா? சேரல் இரும்பொறை தன் பெயரில் நாணயங்கள் வெளியிட்டுள்ளார். தனது பெயரில் நாணயங்களை வெளியிட்ட சேர அரசர் யார் அப்படின்னு கூட கேள்விகள் கேட்க முடியும். யாருப்பா? சேரல் இரும்பொறை. தென் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனும் செங்குட்டுவனும் முக்கிய சேர அரசர்கள். இவங்க அதுக்கடுத்து முக்கியமான அரசர்கள் இருக்கட்டும். பல குறுநில மன்னர்களை செங்குட்டுவன் வெற்றி கொண்டுள்ளார். அதுக்கடுத்து நார்மலா சேரன் செங்குட்டுவன் வந்து பல குறுநில மன்னர்களை வெற்றி கொண்டுள்ளார். இது நார்மல் பாயிண்ட் தான். தென் கடல் கொள்ளையர்களை அடக்கியதன் மூலம் முக்கிய துறைமுகமான முசிறியின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தினார் எனவும் கூறப்படுகிறது. ஆனால் சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடப்படக்கூடிய செங்குட்டுவனின் மாபெரும் வட இந்திய படையெடுப்பு சங்க இலக்கியங்களில் சொல்லப்படவில்லை. சிலப்பதிகாரத்தில் சொல்லப்பட்ட ஒன்று சங்க இலக்கியத்தில் சொல்லப்படவில்லை. இதை பாயிண்டா தயவு செஞ்சு நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த சரியான கூற்று தவறான கூற்று அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப்ல இதை கேட்கறதுக்கு எக்கச்சக்கமான சான்சஸ் இருக்கு. சரிங்களா? இவர் 56 ஆண்டுகள் ஆட்சி செய்ததாகவும் வைதீக அவைதீக மதங்களை ஆதரித்ததாகவும் கூறப்படுகிறது. யாருப்பா? இந்த செங்குட்டுவனை தான் சொல்றாங்க. சரிங்களா? செங்குட்டுவனை பத்தி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இது கொடுத்துருக்காங்க. தென் அதுக்கடுத்து செப்பு ஈய நாணயங்களை சேரரசர் வெளியிட்டுள்ளார். தமிழ் பிராமியில் புராண குறிப்புகளை கொண்டுள்ள அவை ரோம நாணயத்தை போல் இருந்தன. எழுத்துக்கள் எவையும் இல்லாமல் சேரர்களின் வில் அம்பு சின்னங்களை தாங்கிய சேர நாணயங்களும் கிடைத்துள்ளன. எந்த விதமான எழுத்தும் இல்லாம நாணயங்கள்ல அவங்களுடைய வில் அம்பை மட்டும் பொறிச்சு வெளியிட்டிருக்காங்க. இதுல கொடுத்துருக்க அத்தனை பாயிண்ட்ஸுமே தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க. காரணம், கூற்றுங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் எது சரி எது தவறுன்னு கேள்விகள் கேட்பாங்க. சரிங்களா? ஸோ அப்போ சேரர்களை நமக்கு தெரிஞ்சுக்கிட்டது நமக்கு இரும்பொறையும் செங்குட்டுவனும். சரிங்களா? இரும்பொறை தென் செங்குட்டுவன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இரும்பொறையும் செங்குட்டுவனை பற்றின பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. தயவு செஞ்சு சோழர்கள் கொடுத்துருக்க அத்தனை பாயிண்ட்ஸும் சேரர்கள் கொடுத்துருக்க அத்தனை பாயிண்ட்ஸும் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. தென் அதுக்கடுத்து பாண்டியர்கள். பாண்டியர்கள் நமக்கு வந்து மதுரையை ஹெட் குவார்டர்ஸாக வச்சு ஆட்சி செஞ்சாங்க. தாமிரபரணி நதி வங்காள விரிகுடா கடலில் கலக்கும் இடத்தில் அமைந்திருக்கக்கூடிய கொற்கை அவர்களது துறைமுகம். கொற்கைங்கிறது அவங்களுடைய துறைமுகம். இது முத்துக்குளிப்பதற்கும் சங்குகள் சேகரிப்புக்கும் பெயர் பெற்ற ஊராக அது இருந்திருக்கு. தென் கொற்கை பெரிப்ளஸின் குறிப்புகளில் கொல்காய் என்றும் குறிப்பிடப்படுகிறது. இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். இது எத்தனாவது பாயிண்ட்ஸா? 15ஆ? எஸ், 15வது பாயிண்டா ஞாபகம் வச்சுக்கோங்க. கொல்காய் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாண்டியருடைய சின்னம் மீன். அவர்களது நாணயங்களில் ஒரு புறம் யானையின் வடிவமும் மற்றொரு புறம் புதிய வாணியில் மீனினுடைய உருவம் பொறிக்கப்பட்டிருக்கு. யானையினுடைய வடிவமும் தென் மீனினுடைய உருவமும் பொறிக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அது போக இவங்க எந்த பகுதியில் ஆட்சி செஞ்சாங்கன்ற ஒரு பாயிண்ட், அதையும் நம்ம ரீட் பண்ணணும். நான் பாயிண்ட் சொல்லக்கூடிய அதை மட்டும் தெளிவாக தனியாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தென் அதுக்கடுத்து இவர்கள் கேரளத்தின் தெற்கு பகுதிகளின் மீது போர் தொடுத்து கோட்டயத்துக்கு அருகே இருக்கக்கூடிய நெல்கிண்டா துறைமுகத்தை தங்கள் கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்தனர். மரபு வழி செய்திகளின்படி பாண்டியர் தமிழ்ச் சங்கங்களை ஆதரித்தும் சங்க நூல்களை தொகுப்பித்தனர். சங்க பாடல்கள் பாண்டிய அரசர்களுடைய பெயர்களை குறிப்பிடுகின்றன. ஆனால் அவர்கள் எப்போதும் அரச பதவி ஏற்றார்கள், எவர்கள் எவ்வளவு காலம் ஆட்சி செஞ்சாங்க அப்படின்றதுக்கான தெளிவான குறிப்புகள் இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இதையும் தெரிஞ்சுக்கோங்க. இதையும் கேள்விகள் கேட்பதற்கு சில சான்சஸ் இருக்குது. நார்மல் பாயிண்ட் தான், மெமரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ஆனால் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? தென் அதுக்கடுத்து இது கேட்கக்கூடிய பாயிண்ட்ஸில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மாங்குளம் தமிழ் பிராமி கல்வெட்டு. மாங்குளம் தமிழ் பிராமி கல்வெட்டு. இந்த தமிழ் கல்வெட்டு எது, பிராமி கல்வெட்டு எது, பிராகிருத மொழியில் எழுதப்பட்டது எது அப்படிங்கிறதெல்லாம் இப்போ முன்னாடி ஃபஸ்ட்டு பேஜில் நம்ம பார்த்துருக்கோம். கரெக்டாக தானே? எஸ். மாங்குளத்தில் இருக்கக்கூடிய தமிழ் பிராமி கல்வெட்டு பொது ஆண்டுக்கு முன்பு 2ஆம் நூற்றாண்டை சார்ந்த பாண்டிய அரசன் நெடுஞ்செழியனை குறிப்பிடுகிறது. ஸோ இது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். சரிங்களா? யாரை சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும். 16வது பாயிண்ட். தென் மதுரை காஞ்சி முதுகுடிமி பெருவழுதியையும் மற்றொரு நெடுஞ்செழியனான தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியனையும் வேறு சில பாண்டிய மன்னர்களையும் குறிப்பிடுகிறது. சரிங்களா? மதுரை காஞ்சி முதுகுடிமி பெருவழுதியையும் மற்றொரு நெடுஞ்செழியனான விளங்கக்கூடிய தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியனையும் வேறு சில பாண்டிய மன்னர்களையும் குறிப்பிடுகிறது. இந்த கல்வெட்டுல மென்ஷன் பண்றாங்களாமா. தென் அதுக்கடுத்த பாயிண்ட் முதுகுடிமி பெருவழுதி. இந்த பாயிண்ட் பார்த்துக்கோங்க. முதுகுடிமி பெருவழுதி 8ஆம் நூற்றாண்டை சார்ந்த வேள்விக்குடி செப்பேடுகளில் பிராமணர்களுக்கு நிலங்களை தானமாக வழங்கினார் என குறிப்பிடுகிறது. இதுவும் 17வது பாயிண்ட். மேலும் தான் செய்த வேத வேள்வி சடங்குகளில் நினைவாக பெருவழுதி என்ற பெயரில் புராண கதை பொறிப்புகளை கொண்ட நாணயங்களையும் வெளியிட்டுள்ளார். இது நார்மல் பாயிண்ட். 17 மட்டும் வச்சுக்கோங்க. தென் இது 18வது பாயிண்ட்டுப்பா. இது 18. நெடுஞ்செழியன் சேரர் சோழர் 5 வேளிர்குல சிற்றரசர்கள் யார் யாரு? திதியன், எழினி, எருமையூரான், இளங்கோவேண்மான், பொருணன் ஆகியோரினுடைய கூட்டுப்படைகளை தலையாலங்கானத்து போரில் வெற்றி கொண்டதாக புகழப்படுகிறார். சரிங்களா? இதுதான் தலையாலங்கானத்து போர் வென்ற அப்படின்னு சொல்லுவாங்க. மேலே பார்த்துருக்கோம்ல, தலையாலங்கானத்து வென்ற நெடுஞ்செழியன் சொல்லிட்டு. இது 18வது பாயிண்ட். இதில் இருக்கக்கூடிய இந்த 5 குறுநில மன்னர்கள் யாருன்னு கூட கேள்விகள் கேட்கலாம். அதர்வைஸ் இது வின் பண்ணவர் யாரு அப்படின்னு கூட கேள்விகள் கேட்கலாம். சரிங்களா? நெடுஞ்செழியன் நவீன சித்தரிப்புன்னு சொல்லிட்டு இமேஜஸ் கொடுத்துருக்காங்க. இப்படி தான் இருந்திருக்கலாம்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் நமக்கு நார்மல். அது போக இங்கே ஒன்று பாண்டியர்கள்.
கொற்கையின் தலைவன் என்றும் திருநெல்வேலி கடற்கரை பகுதியில் வாழக்கூடிய மீன் பிடிக்கும் போர் புரியும் திறன் பெற்ற தென்பகுதி பரதவர்களினுடைய தலைவன் என்றும் இவர் புகழப்படுகிறார். எவர்? இவரைத்தான் சொல்றாங்க. சரிங்களா? இவரைத்தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் நமக்கு சோழர்கள் பற்றியும் சேரர்கள் பற்றியும் பாண்டியர்களை பற்றியும் இந்த புத்தகத்தில் நமக்கு தெளிவாக கொடுத்துருக்கூடிய பாயிண்ட்ஸ். இதை மட்டும் தயவு செஞ்சு பாயிண்ட்ஸை தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நான் மென்ஷன் பண்ணியிருக்கக்கூடிய 17 18 பாயிண்ட்ஸ், 19 பாயிண்ட்ஸ், இந்த 19 பாயிண்ட்ஸையும் தெளிவாக தயவு செஞ்சு நோட் பண்ணிக்கோங்க. அவ்வளோ இம்பார்ட்டண்டான ஒரு லெசனும் கூட இது. சரிங்களா? சரி, ஓகே. தென் அதுக்கடுத்து தமிழ் திணை பகுதிகளில் சமூக உருவாக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பகுதியோட கண்டென்ட்டை அடுத்து நம்ம பார்க்கலாம். சரியா?